இந்த ஆவாரம் பூக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிங்கிள் ஹெல்த் பெனிஃபிட் ஆகுங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இதில் ஸ்கின் பெனிஃபிட் இருக்குது, ஹேர் பெனிஃபிட் இருக்குது. அதாவது நம்ம உள்ளுக்கு சாப்பிடும்போது நம்ம முக்கியமான எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பெனிஃபிட்னு சொன்னாக்கா டயபெட்டிக்கு ரொம்ப நல்லது. அதை தவிர மாய்ஸ்சரைசிங் யூஸ் ஆகும், உடம்பை கூல் பண்ணதுக்காக, ஃபீவர் இருக்கவங்களுக்கு அல்ல ஃபீவர் வந்து முடிஞ்சவங்களுக்கு உடம்பு வந்து ஹீல் பண்ணுறதுக்காக, அதாவது உள்ளாக ஹீல் பண்ணதுக்காக இந்த ஆவாரம் பூ யூஸ் ஆகும். நீங்கள் எந்த விதத்துல வேணாலும் எடுத்துங்க. ஒன்று வந்து உள்ளாக பொடியாக எடுத்துங்க, டீயாக எடுத்துங்க, பிக்கிலாக எடுத்துங்க, உங்களுக்கு எந்த விதத்தில் முடியுமோ சும்மா பச்சையாக சாப்பிடுங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த விதத்தில் முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இது மட்டுமான்னு சொன்னாக்கா ஸ்கின் பெனிஃபிட் நிறையா அளப்பரியதுன்னு சொல்லி சொல்லலாம். அந்த ஸ்கின் பெனிஃபிட்டில் மேலே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கரும்புள்ளிகள்லேருந்து பருவு மருவு இந்த மாதிரி உள்ளது, டார்க் ஸ்பாட்டு இதெல்லாம் கிளியர் பண்ணக்கூடியது, ஆன்டி ஏஜிங்காக செயல்படக்கூடியது, ஸ்கின் டோனை நல்லா ஈவனாக செய்யக்கூடியது உங்களுக்கு இந்த ஆவாரம் பூ நல்லா க்ளோ கொடுக்கக்கூடியது, நேச்சுரலாக க்ளோ கொடுக்கக்கூடியது. இது மட்டுமா கிடையாது, இன்னமும் இருக்குது. முடிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா டேண்ட்ரஃபுக்கு இது ஒரு நல்ல மெடிசின். அதாவது டேண்ட்ரஃப்னாக்கா ஒரு ஃப்ளேக்கி ஃப்ளேக்கியாக வரும் இல்லைங்களா? அதாவது ஒன்று அதிகமாக எண்ணெய் வைக்கிறதுனால அல்ல எண்ணெயே வைக்காமல் இருக்கிறதுனால, இது ரெண்டுத்தினாலையும் நம்மளுக்கு வந்து இந்த ஃப்ளேக்கி கைண்ட் ஆஃப் ஸ்கேல்ப்பும் ஃபார்ம் ஆகும். அந்த ஃப்ளேக்கியை ஸ்கின்னோட நேச்சுரல் ஆயிலை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை மட்டும் கிளியர் பண்ணக்கூடிய பெனிஃபிட் இந்த ஆவாரம்புக்கு, அந்த கேரட் வந்து ஆவாரம்புக்கு இருக்குது உங்களுக்கு. அந்த அளவுக்கு நம்ம பண்ணிவிட்டு ஸ்கேல்ப் வந்து ஸ்கேல்போட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து ஹேர் ஃபாலிக்கல் அப்படிங்கிறது ஸ்ட்ரெங்தன் ஆகிடும் உங்களுக்கு. இது ரெண்டும் இருந்ததுனாக்கா உங்களோட முடி நீங்கள் நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா லாங்காக க்ரோ ஆகிறதுக்கும் திக்காக க்ரோ ஆகிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். இது மட்டுமானாக்கா இல்லை, முடியை நல்லா ஷைனிங்காக சில்கியாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஆவாரம்பூ யூஸ் ஆகும். ஹைட்ரேட்டிங்காக நம்ம ஸ்கின்னை உள்ளாரையும் அண்டு வெளியிலையும் அண்டு தலைமுடி இதை வந்து நல்லா ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கக்கூடியது, மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கக்கூடியது இந்த ஆவாரம்பூ அப்படிங்கிறது. இந்த ஆவாரம்பூ நல்லா இந்த மாதிரி ஒரு இயற்கையான இடங்கள்லேருந்து நம்ம இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு கான் தோட்டம், அதாவது சோளத்தோட்டம், சோளத்தட்டை தோட்டம் இது. நம்ம இங்கே வந்துனாக்கா இங்கே ஒன்றும் இல்லை, பக்கத்துலாம் உங்களுக்கு ஆவாரம்பூ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா. ஸோ இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து ஒரு நல்ல பிளேஸை சூஸ் பண்ணி அங்கேருந்து நம்மளுக்கு தேவையான ஆவாரம்பூ கலெக்ட் பண்ணிவிட்டு ஒன்லி பூ மற்றும் அதோட மொட்டுகள் இதை மட்டுமே கலெக்ட் பண்ணுவோம். நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு அதை தான் நம்மளுடைய எல்லா ப்ராடக்ட்லையும் நம்ம யூஸ் பண்ணுவோம்.